Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர்லேருந்து மிக அருகாமையில், அதாவது வள்ளியூர்லேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். தங்கை மிளக்கும்பாங்க, அதாவது சித்தூர் போடிய வழி. இந்த இடத்துல தான் ஒரே ஒரு ஏக்கர், நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய ஒரு ஏக்கர் நேர் ஆப்போசிட்டில் வேலி போட்டிருக்காங்க விவசாயத்துக்காக. கரெக்டாக வந்து ஏக்கர் பிரித்து போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் சேல்ஸுக்காக நமக்கு வந்திருக்குது. விலை வந்து ஏக்கருக்கு பதினோரு லட்சம் ரூபா, சென்டோட விலை பதினாயிரம் ப பதினொன்றாயிரம். நல்ல செம்மண், நல்ல செம்மண் பாருங்க எப்படி மண் இருக்குது பார்த்தீங்களா, ஊரோடி சேர்ந்து தான் இருக்குது. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மனை. ஒரு ஏக்கர் வீதம் பிரித்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஏக்கர்னு பிரித்தாலே இதனுடைய விலை வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அப்படி பார்க்கும்போது இது எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா இது போல் ஒரு ஏக்கர் வர்றதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து விலை எவ்வளவோ அவங்க சொல்கிறது வந்து பரவாயில்ல. அதனால இது அதிக இது இது ரிலீஸ் வெளியிட்டு அப்லோட் ஆகி உங்களுக்கு வந்து அதிக நேரம் வந்து இது இருக்காது, உடனடியாக போயிடும். ஏன்னா ஒரு ஏக்கரெல்லாம் கிடைப்பதில்லை. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிளாட்டாக கிடச்சிருக்குது. ஒரு ஏக்கர் வீதம் அவங்க பிரித்ததுனால நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ஒரே கையெழுத்து தான் இது. கூட உங்களுக்கு ஒரு ஏக்கர் அடிஷ்னலாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். ரெண்டு பிளாட்டாட் அப்படிங்கும்போது ஒரு கார்னர் பிளாட்டும் சேர்ந்து உங்களுக்கு ஜாயிண்டில் வரும். ரெண்டு பா சைடும் பாதை போல் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தேவையானால் அப்படி கூட வாங்கிக்கலாம்னு சொன்னேன். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.